Welcome to great Kirikalan magic show.
Hi hello வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் விஜய். நம்ம இன்னைக்கு சென்னையில் இருக்க வண்டலூர் zoo அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இதான் என்ட்ரன்ஸு. ஆக்சுவலாக பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு ஃபால்ஸ் மாதிரி இருக்கும். பட் ஆனால் அந்த ஃபால்ஸ் கிடையாது, ஆர்டிஃபிஷியலாக அவங்களே ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. பட் அது நல்லா தான் இருக்குது பார்க்க. ஸோ நம்ம உள்ளே போக போகிறோம். உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்றது ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் என்ட்ரன்ஸு. ஆக்சுவலி நம்ம இப்போ உள்ளே போக போகிறோம், வாங்க போகலாம். நம்ம உள்ளே ஆக்சுவலி வந்துட்டோம். ஜூவோட மேப் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. எங்கெங்க என்னென்ன மிருகம் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அந்த மேப்லேயே போட்டிருக்காங்க. பட் புதுசாக வரவங்களுக்கு தெரியல அப்படின்னா நம்ம இந்த மேப் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதான் ஸ்டார்டிங்.
என்னென்ன விலங்குலாம் இருக்குது அப்படிங்கிறது இந்த மேப்லேயே மொத்தமாக ப்ளேஸ் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே வந்துட்டு நீங்கள் இந்த மேப்பை கொஞ்சம் அனலைஸ் பண்ணாலே எங்கெங்கே போகணுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
வெயிட் பண்ண வேணாம், வாங்க போவோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா நடந்து மட்டும்தான் போகணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இங்கே வேன் வசதியுமே இருக்குது. அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா அந்த பேட்ரி ஸ்கூட்டர்ஸ் கூட இங்கே இருக்குது. இந்த வேன் வந்து இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் எவ்வளோ இயராக இங்கே இருக்குது அப்படின்ட்டு நம்மளுக்கு தெரியல. இதை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், எத்தனை வருஷமாக இது பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இது எப்போல இருந்து இந்த மாதிரி ஆரம்பிச்சாங்கன்னு கேக்குறாங்க.
20 வருஷமா இருக்கு.
20 வருஷமா இருக்கு.
வண்டி ஏசி பஸ்.
ஹலோ கைஸ், ஆக்சுவலி நாங்கள் வந்து உள்ளே வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நிறைய பேர் நடந்து தான் போவாங்க மேக்ஸிமம். ஆனால் பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஏசியில் பஸ்லாம் வேறு விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 வருஷமாக இது போயிட்டு இருக்கு போல இருக்குது, எங்களுக்கே தெரியாது. பட் இது இல்லாமல் அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இந்த பேண்ட்ஸு, சைக்கிளிங்கில் போகிறவங்க அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட ப்ரைஸ்லாம் எவ்வளோ பிரதர் வருது?
இதோட ப்ரைஸில் ஒரு 150 கிட்ட வருது. ஏசி கோச் தான். இப்போ நீங்கள் நடந்து போகிறனாலும் போகலாம், இங்கே சைக்கிளிங் இருக்குது. அப்படி இல்லைன்னா நம்ம அந்த சைடு போகும்போது நான் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். சின்ன வேன் மாதிரி இருக்கும். அதோட ப்ரைஸை நம்ம பேசுவோம். அதோட ப்ரைஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி கருங்குரங்கு. இது அதிகமாக எங்கெங்கே காணப்படும்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வந்து அதிகமாக வகையான விலங்கை பார்க்கலாம். அண்ட் இதோட இனப்பெருக்கும் காலம் பார்த்தீங்கன்னா ஆண்டு முழுவதும் அப்படின்ற மாதிரி இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாலின் முதிர்ச்சி, அதாவது அதோட வயசான ஒரு தோற்றம் எப்போ காணப்படும்னு பார்த்தீங்கன்னா 4 to 5, I mean 4 to 5 ஆண்டுகள், 4 to 5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வயசான தோற்றம் வந்து மாறிடும் அப்படின்ற மாதிரி இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குட்டிகளின் எண்ணிக்கைன்ட்டு வரப்ப அது வந்து ஒரு குட்டி தான் போடும் அந்த இடத்துல. அதோட ப்ரெக்னென்சி டேட் பார்த்தீங்கன்னா 5 மாதங்கள். அண்ட் வந்து ஆயுள் காலம் 28 to 29 years அது வந்து உயிரோட வாழும் அப்படின்ற மாதிரி இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் சிங்கவால் குரங்கு. I think நான் இப்போ உங்ககிட்ட காமிச்சது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கருப்பாக பயங்கரமாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் பயங்கர கருப்பாகுது. இப்போ அது மட்டும் தான் டிஃப்ரெண்ட், மற்றபடி ஒரு ஒன்றும் கிடையாது. ஸோ இதோட நிறைய சிறப்பு அம்சங்கள் இங்கே எழுதி வச்சுருக்காங்க. நான் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா ஃபிஷ் அகாடமியா, என்ன அது?
அக்வேரியம்.
அக்வேரியம், சாரி இப்போ அகாடமின்னு சொல்லிட்டேன். அக்வேரியம் தான் இப்போ போக போகிறோம். ஸோ வாங்க உள்ளே போயிட்டு என்னென்ன ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே பார்க்கலாம். எல்லாம் பொரிச்சு சாப்பிட்ற ஃபிஷ்ஷஸ்லாம் கிடையாது, ஜஸ்ட் நம்ம பார்க்க மட்டும்தான் முடியும்.
இல்ல முடிஞ்சா சாப்பிடலாம், லைவா சாப்பிடலாம்.
வாங்க வீடியோ
இந்த ஃபிஷ் அக்வேரியமில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபிஷ்லாம் இருந்துச்சு. சில ஃபிஷ்ஷுக்கு பார்த்தீங்கன்னா நேமே கிடையாது. அண்ட் அதெல்லாம் என்ன ஃபிஷ் அப்படின்றது எங்களுக்கே தெரியல. பட் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த நேம்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் என்னென்ன ஃபிஷ் அப்படின்றத நாங்கள் ஒன் பை ஒன்னாக சொல்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் நேம் இல்லாத அந்த ஃபிஷ்ஷஸ்க்கெலாம் அந்த நேம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காமல் அதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள்.
சில்வர் அரோனா. இது கியூட்டா இருக்கு. இதுக்கு பேர் தான் கிளாஸ் ஃபிஷ். இந்த ஃபிஷ்ஷோட நேம் பார்த்தீங்கன்னா பிரானா ரெட் பாக்கு.
தூங்கிட்டு இருப்பாங்க.
வாங்க வாங்க வாங்க, அடுத்த ஃபிஷ் பா. இந்த ஃபிஷ் வந்துட்டு ஜாப்பனீஸ் குவா அப்படின்னு போட்டு அவனுக்கு பேரே வைக்கல, நம்ம பேர் வச்சுப்போம் ஏதாவது. இந்த ஃபிஷ் நேம் வந்துட்டு லாங் நோஸ் கார் ஃபிஷ். இது பார்த்தீங்கன்னா நியான் டெட்ரா. இது பார்த்தீங்கன்னா ரெயின்போ ஷார்க். இந்த ஃபிஷ் வந்துட்டு ஆஸ்கார் ஃபிஷ். நமக்கு தான் ஆஸ்கார் வரல, ஃபிஷ் கூட நீ எங்கேயாவது உளுந்து
பாத்தியா இல்லையா?
ஏய், இங்க பாரு, அது ரெஸ்பான்ஸ் பண்ணுது.
இவர் பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து புள்ளிமான்.
இந்த புள்ளிமான்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா காடுகளில் நிறைய இடத்துல காணப்படும். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20லேருந்து 30 வருஷம் வரைக்கும் உயிர் வாழும். அண்ட் இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35 ஃபீட் இருக்கும். அண்ட் இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 187 பவுண்ட்ஸ். அடுத்ததாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மனித குரங்கு. I think ஸ்க்ரீனில் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவங்க 3 பேரும் ரொம்ப ஒன்றா ரொம்ப ஹாப்பியாக ஒரு லைஃப்பை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களோட ஜோனுக்குள்ளே அந்த குட்டி குரங்காக இருக்கட்டும், ஒரு மாதிரி விளையாடிக்கிட்டே இருக்கு அவங்க அம்மா அப்பா கூட. ஸோ குரங்குல இருந்தால் மனுஷன் வந்திருப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அது உண்மைதான் போல இருக்குது. இப்போ நம்ம எல்லாருமே அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு கிடக்கிறோம். ஆனால் பட் இவங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்து நம்ம என்னென்ன மயில்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம்.
அதாவது இங்கே பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், கருப்பு கழுத்து மயில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. உள்ள உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நான் கொஞ்சம் லைட்டாக ஜூமில் போகிறேன் பாருங்கள். ஏன்னா ஃபுல்லாக பயங்கரமாக வந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒயிட் மயில், அதான ஒயிட் பீகாக். லைட்டாக ஜூம் பண்ணு. கிளியோட பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னது?
Maroon belly conure.
Okay.
அலெக்சாண்ட்ரின்
பேரட்.
அலெக்சாண்ட்ரியன் பச்சைக்கிளி. இது பார்த்தீங்கன்னா காணப்படும் இடங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பெயினில் இருக்குது. இது ஆக்சுவலாக ஸ்பெயின், இங்கிலாந்து, இது ஜெர்மனி, சவுதி அரேபியா, அமேசான் கிளி, ரஃபுல் கிளி, ஜாவா குருவி. இது பார்த்தீங்கன்னா வெள்ளி நிறப்புறா, காதல் பறவை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது பேர் என்னது?
மக்காவ்.
மக்காவ். சி
என்ன எங்கேருந்து மாறி போயிட்டாப்ல அவரு, அங்கே வேற ஒரு கூட போயிட்டாப்ல.
ஏய் புழு புழு இருக்குதா?
அவ்வளோதானே, ஃபுல் ஜூமில் இருக்குடா.
பார்த்தீங்கன்னா மஞ்சள் கொண்டை பெருங்கிளி, பஞ்சவர்ண கிளி. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பியூர் ஒயிட்டு, பட் அதோட மூக்கு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அண்ட் அதோட கொண்டை மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.